என்ன டாக்டர், ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இல்ல, இந்த போட்டியில நான் கலந்துக்கணுமான்னு யோசிக்கிறேன்.
ஏன் டாக்டர், என்ன தூக்கிட்டு ஓடுறதுக்கு சங்கடமா இருக்கா? சரி பரவாயில்ல விடு, உனக்கு சங்கடமா இருந்தா என்ன, நான் உன்னைய தூக்கிட்டு ஓடுறேன்.
ஐயோ வேணவே வேணாம், நானே உன்னை தூக்கிட்டு ஓடுறேன்.
அப்படி வா வழிக்கு வா.
ஏய் ஏய் சிந்து,
வா டாக்டரே.
சீ, காது கேட்க முடியல. அடுத்த வருஷம் உனக்கு கல்யாணம் முடிஞ்சு நீயும் இந்த போட்டியில கலந்துக்குவேன்னு நினைக்கிறேன். அடுத்த வருஷம் இதே நேரத்தில் நீ என் பொண்டாட்டியா இருப்ப. நீயும் நானும் தான் இந்த போட்டியில கலந்துக்க போறோம்.
போட்டியிடும் தம்பதிகள் அனைவரும் தயாராக உள்ளார்கள். இதோ போட்டி தொடங்குகின்றது.
பாடி ஏன் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
பாத்து பாத்து பாத்தியா?
பயப்படாத பயப்படாத
யோ, முன்னாடி மாதிரி கீழே கீழே போட்டு தொலைச்சிடாதயா, உனக்கு மூச்சு முட்டிற போது.
பயப்படாத பயப்படாத,
ஐயோ, பல்லெல்லாம் கடிச்சிட்டு ஓடுறாரு.
யோ மாமா,
ஐயோ போச்சே. அப்பா
வாசன்னா தன் மனைவியுடன் கீழே விழுந்து விட்டார். அவர் போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுகின்றார்.
யோ மாமா,
ஐயோ வேண்டாம் வேண்டான்னு சொன்னேனே, கேட்டியா? பெரிய இவன் ஆட்டம் என்ன தூக்கிட்டு வந்து நடு வீதியில போட்டு பூசணிக்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சிருக்க.
நீ கொஞ்சமாவது வெயிட்ட குறைச்சிருந்தா நானும் உன்னை தூக்கிட்டு போய் ஜெயிச்சிருப்பேன்.
இல்லைன்னா மட்டும் அப்படியே அறுத்து தள்ளி இருப்ப. பேசாதயா.
இப்படி கணக்கா இருந்தா எப்படி நான் உன்னை தூக்கிட்டு ஓடுறது? உன்னால என் இடுப்பு எலும்பு உடைஞ்சதுதான் மிச்சம். ஐயோ அப்பா.
நான் சொன்னேனே, நான் சொன்னேனே, அந்த மனுஷனை நம்பாதேன்னு நான் சொன்னேனே. வீட்டுக்கு தேவை அடுப்பு உடஞ்சதா ஓ இடுப்பு.
டேய் சுமார்.
போங்க மாமா.
இதோ டாக்டர் சிவா தன் மனைவி சிந்துவை தூக்கிக் கொண்டு வெற்றி இலக்கை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கிறார்.
விளைஞ்சிருக்கும் என் வெத்தலை கொடி அட வளைஞ்சிருக்கும்.
என்ன எரும மாடு மாதிரி அசைற? கொஞ்சம் வேகமா தான் ஓட.
சொல்லிட்டல, இப்ப பாரு ஜல்லிக்கட்டு காளை மாதிரி.
யாருமே எதிர்பாராத விதமாக தம்பி டாக்டர் சிவாவை முந்திக் கொண்டு ஓடி வந்த அண்ணன் ஆறுமுகம் பைரவி ஜோடி இந்த போட்டியில் முதல் இடத்தை பிடிக்கின்றார்கள். கீரமங்கலம் பேரூராட்சியின் விவசாயிகள் சங்கம் நடத்தும் விளையாட்டுப் போட்டிகளின் இறுதிப் போட்டியாக உரியடிக்கும் போட்டி நடக்க உள்ளது.
அது போட்டினா
இந்த போட்டியில் கணவனும் மனைவியும் இணைந்து ஒரே நேரத்தில் உரியனை அடித்து உடைக்க வேண்டும் என்பது போட்டியின் விதிமுறை.
ஓஹோ.
ஆகவே இப்போட்டியில் கலந்து கொள்ள உள்ள தம்பதிகள் அனைவரும் களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆறுமுகம், சிவா, இந்த போட்டியிலயும் நீங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிக்கணும்.
ஜெயிச்சுட்டா போச்சுமா. என்ன சொல்ற பைரவி?
அத்தை நீங்க சொல்லிட்டீங்கல்ல, எப்படி ஜெயிக்கிறோன்னு மட்டும் பாருங்க.
மகா, வா மகா, நம்ம பிள்ளைங்களுக்கு போட்டியா நாம முதல்ல களத்துல இறங்குவோம்.
யோ, அறுக்க தெரியாதவன் இடுப்புல 58 கருக்கருவான்னு சொன்னாங்களாம். அது உனக்கு தான் என் பொருந்தும்.
அட வா மகா, இந்த போட்டியில மொத ஜோடியா கலந்துகிட்டு கண்டிப்பா நம்ம ஜெயிக்கிறோம்.
உங்க பேச்சு கேட்டு உங்க பின்னாடி வந்து நான் அவமானப்படுறதுக்கா? நான்லாம் வர முடியாது.
அண்ணி, நீங்களாவது கொஞ்சம் மகாவுக்கு எடுத்து சொல்லுங்க அண்ணி.
போ மகா, வாசு தம்பி தான் கூப்பிடுறாருல்ல.
அக்கா அக்கா அக்கா, என்னெல்லாம் போக முடியாதுக்கா. என்ன தயவு செஞ்சு போக சொல்லி சொல்லாதீங்க. ஏ புரியாதடா.
ஏக்கா ஏக்கா, இங்க பாரு, என்ன ஆனாலும் போகாத. இந்த மனுஷன் வேணும்னே குச்சியை வச்சு பானையை உடைக்கிற பதிலா உன் மண்டையை உடைச்சிட்டு தெரியாம அடிச்சுட்டு மகா, என்ன மன்னிச்சிரு மகா அப்படின்னு டிராமாவை போட்டுருவாரு. அவரை நம்பி மட்டும் போயிடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
குச்சி என் கையிலையும் தானே இருக்கும். அப்படி ஏதாவது நடந்தா நான் அந்தால சும்மா விட்டுருவேனா?
அப்ப சரிக்கா, அப்போ சரி, நீ தைரியமா போக்கா, தைரியமா போ.
டேய் பட.
என்ன பண்ண போறாரோ?
இதோ போட்டி ஆரம்பித்து விட்டது. திரு வாசுதேவன், திருமதி மகாலட்சுமி தம்பதியினர் உரியடிப்பதற்காக முதன் முதலாக களம் இறங்கி உள்ளார்கள்.
மகா, அப்படியே நேரா போ.
அக்கா அக்கா, நான் கேளு கேளு.
சரியா போறேனா? இங்கயா?
ரைட்டு ரைட்டு அக்கா, வலது பக்கம் வலது பக்கம்.
அப்பா இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஆ ஆ ஆ
அக்கா வலது. அக்காவை வச்சு மாமா மண்டிய பொளந்துட வேண்டியதுதான். அக்கா லெஃப்ட். அக்கா ஒரு ரைட்டுக்கா, அக்கா ஒரு ரைட்டு.
இந்த பக்கமா?
அங்கதான் பானை இருக்குக்கா, சரியான பானை.
சரியா இருக்கா?
அடி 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 அடி.
அடிக்கவா?
அப்பா அப்பா கொஞ்சம் விலகுங்க, விலகுங்கப்பா.
ஆ ஆ.
அடிக்கலையாடா?
அக்கா பானை ஜஸ்ட் மிஸ்.
ஐயோ.
அப்பா
அடுத்த குறி தப்ப கூடாது. கொஞ்சம் லெஃப்ட்ல உசாரா அடி.
சித்தப்பே விலகு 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 சித்தப்பே, முன்னாடி வராது சித்தப்பே.
இந்த பக்கமா?
அக்கா அடிச்சிரு, அக்கா அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சிரு.
சரியா?
ஐயோ
என்னடா பானை உடைஞ்சிருச்சா?
ஐயோ,
அக்கா செம்ம சாட்டுக்கா, செம்ம சாட்டுக்கா.
அக்கா உரியடிக்காம அண்ணன் வாசுதேவ மண்டையை அடிச்சு உடைச்சிட்டாங்க.
செம்ம ஷாட்டா. இருடா வர்றேன்.
வாசண்ண உரிய நோக்கி போகாம உம்மலை நோக்கி போயிட்டு இருக்காரு. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
மாமா மாமா பானை இங்க இல்ல மாமா.
ஆ
மாமா பானை, மாமா அப்ப பானை அங்க இருக்கு மாமா.
ஆ, எனக்கு தெரியும் மாப்ள பானை எங்க இருக்குன்னு.
மாமா சொன்னல ஜெயிக்கணும்னு சொன்னல மாமா, பானை அங்க இருக்கு மாமா.
இல்ல இல்ல அப்பா கரெக்ட், வாங்க.
டேய் எனக்கு தெரியும்டா பானை இங்கதான் இருக்கு.
யோ மாமா என் பேச்சு கேளு.
டேய் எனக்கு தெரியும்னு சொல்றேன்ல, பானை இங்கதான்டா இருக்கு. இப்ப பாரு அடிக்கிறேன்.
அக்கா அக்கா,
நம்ம எசக்கி மண்டை பொளந்துருச்சு.
ஐயோ டேய், ஐயோ ஐயோ, ஏங்க என் தம்பி மண்டையை அடிச்சு உடைச்சிங்க?
அது எப்படி மாமா எல்லா குறியும் தப்பா அடிச்சுட்டு இருக்கா? ஏன் மண்டல் மாத்து கரெக்டா பார்த்து அடிச்ச.
அதான் மாப்ள எனக்கும் தெரியல.
அக்கா போய்
யோ, வேணும்னே தானே என் தம்பி மண்டையை உடைச்ச.
உன் மேல சத்தியமா நான் வேணும்னே அடிக்கல மகா.
அக்கா போய் போய் பேசுறா இருக்கா, சோறு போடாதக்கா.
சரி நீ எழுந்திரிடா, வாயா வீட்டுக்கு கொண்டு வச்சுக்கிறேன். எந்திரிடா, வாடா.
ஏக்கா கட்டின புருஷனை வச்சுக்கிறேன், வேணாக்கா.
சரிதான் போடா.